எல்லா புகழும் ஏக வல்லோனாம் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் நம் உயிரை உருவும் மேலான உத்தம நபி நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களுடைய வாழ்க்கையை தங்கள் வாழ்க்கையில் முழுமையாக எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅத் தாபியீன்கள், வலிமார்கள், மஷாயகுமார்கள், சாலிஹான முஅமினான நல்லடியார்கள் அனைவர்கள் பேரிலும் உண்டாவதாக. நவைத்துல் இஅ்திகாஃப ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா என்ற நியத்துடன் உட்கார்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்தெந்த கர்மங்களை எல்லாம் எடுத்து நடக்குமாறு கட்டளை விதித்தார்களோ அவைகளை முழுமையாக எடுத்து நடக்கவும், அந்த அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்தெந்த கர்மங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுமாறு எச்சரித்தார்களோ அவைகளை விட்டு முழுமையாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு படைப்புகளையும் அவனால் அனுப்பப்பட்ட அனைத்தையும் அவனென்று அந்த பொருட்களுக்கு அந்த படைப்புகளுக்கு ஒரு விதிமுறையை அமைத்தே அனுப்பி வைத்திருக்கிறான். மனிதன் என்றால் பிறந்தால் இவ்வாறு இருப்பான், வாழும் போது இவ்வாறு இருப்பான், மரணிக்கும் போது இந்த நிலை, மரணத்துக்கு பின்னால் இந்த நிலை. ஒரு பொருள் உண்டாக முன்னால் இவ்வாறு இருக்கும், உண்டானதன் பின்னால் இவ்வாறு இருக்கும், அதனுடைய பிரயோஜனம் இவ்வாறு இருக்கும், அதனுடைய பிரயோஜனத்தின் முடிவு இவ்வாறு இருக்கும். இப்படி அல்லாஹ் எல்லா பொருட்களையும் எல்லா படைப்புகளையும் எல்லா வஸ்துவையும் ஒரு கோட்பாடு வைத்து அழகான முறையில் படைத்து தந்தவன் தான் ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா. ஆனால் எந்த வஸ்துவாக இருந்தாலும் எந்த படைப்பாக இருந்தாலும் அந்த பொருளுக்கென்று அந்த படைப்புக்கென்று அல்லாஹ் ஒரு அஸ்திவாரத்தை வைத்திருப்பான். ஒரு கட்டிடம் கட்டுகிறோம், அந்த கட்டிடத்துக்கு என்று ஒரு அஸ்திவாரம் இருக்கும். அஸ்திவாரம் இல்லாத கட்டிடம், அஸ்திவாரம் இல்லாத ஒரு பில்டிங், ஒரு கட்டிடம் நிலையாக நிற்காது. அஸ்திவாரம் எங்கெல்லாம் சரியாக செய்யப்படுகிறதோ, அஸ்திவாரம் எங்கெல்லாம் ஒழுங்காக அமைக்கப்படுகிறதோ அங்கே கட்டப்படக்கூடிய, அதற்கு மேலால் வரக்கூடிய, அதற்கு மேலால் வளர்ந்து வரக்கூடிய பொருட்கள் நன்றாக இருக்கும். ஒரு மனிதன் அந்த கட்டிடத்தை போல, அஸ்திவாரமிடப்பட்ட கட்டிடத்தை போல அல்லாஹ் மனிதனையும் அவ்வாறுதான் வைத்திருக்கிறார். மனிதனுக்கென்று ஒரு அஸ்திவாரம் இருக்கிறது. அந்த அஸ்திவாரம் நல்ல முறையில் அமைக்கப்பட்டால் ஒரு கட்டிடம் எவ்வாறு அஸ்திவாரத்துக்கு மேல் அழகாக வருமோ அதேபோல் ஒரு பிள்ளை, ஒரு மாணவன், ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்ந்து வளரும் போது அவனுக்கென்று இருக்கக்கூடிய அஸ்திவாரம் நல்ல முறையில் இருந்தால் நல்லவனாக இருப்பான். அந்த அஸ்திவாரம் கெட்டுவிட்டது என்றால் மாடி கட்டி போவது போல மனிதனும் கெட்டு போவான். இன்னைக்கு எத்தனை பேர் வருவாங்க, எங்க புள்ள இப்படி போயிட்டாரே, எப்படி இருந்தவன் தெரியுமா, நான் எப்படி பெற்றவன் தெரியுமா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன், எங்கெல்லாம் அவனை அனுப்பி படிக்க வைத்தேன், பட்டதாரியாக மாற்ற நினைத்தேன், தீனுல் இஸ்லாத்துக்கும் அவனுக்கும் தொடர்பே இல்லையே, மார்க்கத்துக்கும் அவனுக்கும் தொடர்பே இல்லையே, நான் சொல்வதை கேட்க கேட்க மாட்டிருக்கிறானே. எத்தனை பேர்கள் புலம்புகிறார்கள். அஸ்திவாரம் என்று ஒன்று இருக்குது, அதை பார்த்தீங்களா? அஸ்திவாரத்தை நல்ல முறையில் அமைத்தீர்களா? அஸ்திவாரம் அமைக்கப்படுவது எல்லா பொருளுக்கும் இருப்பது போல மனிதனுக்கும் இருக்கிறது. அஸ்திவாரம் நல்ல முறையில் அமைக்கப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் கட்டடத்தை எப்படியும் எழுப்பலாம். அந்த கட்டிடம் சும்மாவே எழும்பிட்டு மேல வரும், லேசாக அந்த கட்டிடத்தை எழுப்பி முடிக்கலாம். ஒரு பிள்ளையுடைய வளர்ப்பு, ஒரு பிள்ளையுடைய அஸ்திவாரம் எங்கு சரியாக கொடுக்கப்படுகிறதோ, எங்கு சரியாக அமைக்கப்படுகிறதோ, அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மீன் குட்டிக்கு நீச்சல் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, தானாக வளர்ந்து வரும். காரணம் என்ன? அஸ்திவாரம் நல்ல முறையில் அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு பிள்ளை பிறக்கிறது என்றால் ஏதோ சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். எனக்கென்று ஒரு பிச்சலம் உருவாகுகிறது என்றால் அது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய மனைவியின் பொறுப்பு. ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறோம், கணவன் மனைவியாக இருந்ததன் பின்னால் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறோம் என்றால் ஒரு பொறுப்பை எடுத்து ஒரு உருவத்தை, ஒரு படைப்பை, அல்லாஹ்வுடைய ஒரு படைப்பை, ஒரு மனிதனை நாம் உலகத்திற்கு தரப்போகிறோம். இவனால் என்ன நலவு வரும், என்ன கெடுதி வரும், என்னதை செய்வான், எப்படி இருப்பான், அனைத்துக்கும் இந்த தாயும் தகப்பனும் பொறுப்பாளிகள். ஒரு மனிதன் கணவன் மனைவியாக இருக்கும் போது சொல்லுவாங்க, அதனாலதான் சொல்லுவாங்க அஸ்திவாரத்தை நல்லா அமைச்சு கொடுக்கணும் என்று சொல்லும் போது சொல்லுவாங்க, கணவன் மனைவி இருவரும் அதாவது தனிமையில் இருக்கும் போது நல்ல எண்ணங்களுடன் நல்ல நோக்குடன், ரஹ்மானே எனக்கு நல்ல பிச்சலங்களை தா, அவர்கள் மூலமாக தீனுல் இஸ்லாத்தை உயர்வுபடுத்தி கண்ணியப்படுத்து என்று தீனுல் இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னதை இன்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் என்ன எண்ணம் வருதோ, கணவன் மனைவியாக உடல் உறவுடைய நேரத்தில் என்ன எண்ணம் வருகிறதோ, தப்பான எண்ணமாக இருந்தால் குழந்தை தப்பாக பறப்பான், நல்ல எண்ணமாக இருந்தால் நல்லவனாக பறப்பான். பத்திரிகையில ஒரு ஒரு செய்தி வந்துச்சு. அமெரிக்காவுல கருப்பினத்தவர்கள் வெள்ளை இனத்தவர்கள் ரெண்டு பிரிவு இருக்கிறாங்க. இப்ப கருப்பினத்தவர்கள் இடத்துலதான் ஆட்சி இருக்குது. அந்த கருப்பினத்தவர்களும் வெள்ளை இனத்தவர்களுக்கும் இடையில பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும். அது அமெரிக்காவில் சகஜம். ஒரு ஊர்ல ரெண்டு, ஒரு வெள்ளை இனத்தவர் இன்னும் ஒரு வெள்ளை இனத்தவர், ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சு பிறந்தது கருப்பினத்தை சார்ந்த ஒரு பிள்ளை. பிரச்சனை ஆயிட்டு, என்ன நம்ம ரெண்டு பேரும் வெள்ளை இனத்தை சார்ந்தவங்க, நமக்கு இப்படி கருப்பினத்தை சார்ந்த ஒரு பிள்ளை பிறக்கலாம். ஆராய்ச்சி செய்கிறார்கள். இப்பொழுது பிரச்சனை முத்த ஆரம்பிக்கிறது, பிரச்சனை அதிகமாகிறது. உடனே அந்த பிள்ளையுடைய ரத்தத்தை எடுத்து சோதனை செய்து பார்க்கிறார்கள். சரியாக இந்த வெள்ளை இனத்தை சார்ந்தவருக்கு தான் பிறந்திருக்கிறார். இப்ப என்ன செய்ய முடிவு? அவர் சொல்றாரு, இல்ல இது என்னுடைய பிள்ளையாக இருக்க முடியாது, நான் வெள்ளை இனத்தை சார்ந்தவன், எப்படி கருப்பினத்தை சார்ந்த பிள்ளை வர முடியும்? பிரச்சனை வந்த நேரத்தில் மருத்துவர்கள் சொல்கிறார்கள், உங்களோட வீட்டுக்கு நாங்க வரணும். வீட்டுக்கு அழைச்சு போனா போன நேரத்தில் அவங்க சொன்னாங்க, உங்களுடைய அறையை நான் பார்க்க வேண்டும். அங்க போய் உள்ளே எல்லாம் சுத்தி பார்க்கும் போது ஒரு போட்டோ தொங்க விடப்பட்டிருக்கிறது. இவர் யாரு என்று கேட்டாங்க. இவர் சொன்னாங்க, இவரு தான் எங்க வீட்டுல ரொம்ப நாளா வேலை செஞ்சாங்க, அதனால இவரை மறக்க கூடாது, ஒரு நல்ல மனிதர், சமீபத்துல அவர் மரணித்து போனாரு, அதனால அவரை மறக்க கூடாது என்பதற்காக அந்த போட்டோவை நாங்க எங்க ரூம்ல தொங்க விட்டிருக்கிறோம், இதுதான் காரணம் என்றார்கள். அவர் ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர்கள். நீங்க ரெண்டு பேரும் இருக்கும் போது, கணவன் மனைவியாக இருக்கும் போது, உங்கள் இருவரில் ஒருவருக்கு உடலுறவிடைய நேரத்தில் நல்ல எண்ணம் வரல, அவரை பற்றிய எண்ணம் வந்தது, அதனால் அந்த பிள்ளை கருப்பினத்தை சார்ந்த ஒரு பிள்ளையாக பிறந்தது என்று தீர்ப்பு சொல்லப்படுகிறது. பத்திரிகையில் வந்த செய்தி. இதைத்தான் தீனுல் இஸ்லாம் சொல்லுது. நல்ல துஆக்களை ஓதி, ரஹ்மானே எனக்கு சாலிஹான ஒரு பிள்ளையை தா, அந்த பிள்ளை என்னுடைய கண் குளிர இருக்க வேண்டும், அந்த பிள்ளை தீனுல் இஸ்லாத்துக்கு அழகானவனாக இருக்க வேண்டும். அஸ்திவாரம் அங்கேதான் அமைக்கப்படுகிறது. ஒரு பிள்ளையுடைய அஸ்திவாரம் கணவன் மனைவி திருமணமானதன் பின்னால் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க இருக்கிறார்கள், அங்கே அஸ்திவாரம் இருக்கிறது. இரண்டாவது ஒரு அஸ்திவாரம், அது எங்க தெரியுமா? தாயின் கர்ப்பம். தாயுடைய கர்ப்பத்தில் இருக்கும் போது இன்றெல்லாம் எப்படி இருக்கிறது தெரியுமா? தாயுடைய கர்ப்பத்தில் குழந்தை இருக்கும் போது தாய்க்கு போர் அடிக்கும். ஏன்? வீட்டிலே இருக்கணும், ஒரு படத்தை பார்க்கிறது, சினிமா பாட்டை கேட்டு நேரத்தை பொழுதுபோக்கை கழிப்பார்கள். அன்றைய மக்கள் எப்படி இருந்தார்கள்? தாய்மார்கள் திக்ருகளுடன் தலவாத்துக்களுடன் அதிகமாக இருந்தார்கள். பிள்ளையுடைய ரத்தம் தாயுடைய ரத்தத்துடன் கலக்கக்கூடிய நேரம். அதனாலதான் சொல்லுவாங்க, கர்ப்ப காலத்துல டாக்டர்மார் சொல்லுவாங்க கவனமாக இருங்க. டாக்டர்மார் சொல்றது பிள்ளைய பாதுகாக்க. தீனுல் இஸ்லாம் சொன்னது பிள்ளையின் பாதுகாரு, அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையையும் பாதுகாரு. அஸ்திவாரத்தை நல்ல முறையில் அமைத்துக் கொடு. சலவாத்து சொல்கிறாயா, அந்த சலவாத்து உன்னுடைய ரத்தத்தில் இருக்கிறது. உன்னுடைய ரத்தம் உன்னுடைய குழந்தையுடைய ரத்தத்துடன் கலக்கிறது. சலவாத்துடைய துடிப்புடன், திக்ருடைய துடிப்புடன், ஒரு ஆண் திலாவத்துடைய துடிப்புடன் அந்த குழந்தை கர்ப்பத்தில் வாழுகிறது. அவனை பார்க்கும்போது ஏசுறது, கண்டண்ட மாதிரி திட்டுறது. கர்ப்பத்தில் ஒரு பிள்ளை இருக்கிறதே, கெட்ட வார்த்தைகளை கொண்டு ஒரு மனிதனை ஏசுவது, கணவனுடன் சண்டையிடுவது, மற்ற மனிதனுடன் அண்டை வீட்டாருடன் சண்டையிடுவது. வயிற்றுல இருக்கும் போது கேட்ட முதல் வார்த்தை என்ன? யாரையாவது திட்டுற செய்தி, யாருடையாவது சண்டை பிடிக்கிற செய்தி. இப்ப இந்த புள்ள சாலிகான ஒரு வலியுல்லாவாக உலகத்துக்கு வருவானா? ஏன் அஸ்திவாரத்தை அமைத்தீர்களா? நல்ல முறையில் அமைத்துக் கொடுத்தீர்களா? முன்களம் என்ற ஒரு வரலாற்று செய்தியில், அதாவது அல்லாமா அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாமா அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு பெரிய அறிஞர், ஒரு பெரிய மகான், அவங்க ஒரு பெரிய வலி. இவங்கட வரலாற்று சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, நான் இன்று ஒரு பெரிய அறிஞன், நான் இன்று ஒரு பெரிய வலி, நான் இன்று ஒரு பெரிய அறிஞர், எல்லோருக்கும் நான் உஸ்தாதாக இருக்கிறேன். காரணம் யாரு தெரியுமா? என்னுடைய தாயார் என்றார்கள். என் தாயார் தான் இதுக்கு காரணம். என்ன தாயார் காரணம்? நான் கர்ப்பத்தில் இருக்கும் போது என்னுடைய தாயார் செய்த வேலை தெரியுமா? நான் கர்ப்பத்தில் இருக்கிறேன், அதை நான் பார்த்துட்டு இருக்கல, நான் வந்ததுக்கு பின்னால சொன்னாங்க. நான் கர்ப்பத்தில் இருக்கும் போது என்னுடைய தாயார் திக்கரு சலவாத்து துஆக்களில் ஈடுபட்டுக் கொண்டே இருப்பார். என்னுடைய அஸ்திவாரத்தை நல்ல முறையில் அமைத்து தந்தவர்கள் என்னுடைய தாயார். அவங்க சொல்றாங்க, எங்களோட ஊர்ல ஒரு ஷேக் இருந்தார், அல்லாமா ஹம்சா என்று சொல்லக்கூடிய ஒரு ஷேக். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்ப நம்ம ஊர்கள்ல சில நாள்களுக்கு நடக்கும், பத்து நாள் தொடர்ந்து ஒரு மனாக்கிபு நடந்து பத்தாவது நாள் bayan நடக்கும், துஆ பிரார்த்தனை எல்லாம் நடக்கும். அல்லாமா அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எங்கட ஊர்லயும் அந்த செய்தி நடந்தது, நான் தாயுடைய வயிற்றில் இருக்கிறேன். இப்ப பத்தாவது நாள் இரவு நேரம் பெண்களுக்கென்று தனியான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாமா அஷைக் ஹம்சா என்பவர் அந்த துஆ மஜ்லிஸை நடத்துகிறார்கள். அல்லாமா அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் என்னுடைய தாயுடைய கர்ப்பத்தில் இருக்கும் போது, நான் பிறந்ததுக்கு பின்னால் இந்த செய்தி எங்க உம்மா சொன்னாங்க, நான் கர்ப்பத்தில் இருக்கும் போது என் தாயாரு என்னுடைய தகப்பனாரிடம் அனுமதி கேட்டு, என்ன கொஞ்சம் அந்த மஜ்லிஸுக்கு கூட்டு போங்களே, நானும் போகணும் ஆசையா இருக்குது. அப்படியா? அவர்களை அழைத்து வரப்படுகிறது. பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் அவர்கள் இருக்கும் போது அல்லாமா அஷேக் ஹம்சா அவர்கள் துஆ ஓத ஆரம்பிக்கிறார்கள். துஆ ஓத ஓதிக்கொண்டே இருக்கும் போது திடீரென்று துஆவை நிறுத்திவிட்டு சொன்னார்கள், இப்பொழுது எல்லோரும் எழுந்து நில்லுங்கள் என்றார்கள். எல்லோரும் எழுந்து உங்களோட தேவைகளை கேளுங்கள், இப்பொழுது துஆ கபூலாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கேளுங்கள் என்றார்கள். இப்ப அல்லாமா அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய தாயுடைய வயிற்றில இருக்கும் போது அந்த பொம்பளை எலும்பி என்ன தெரியுமா கேட்டாங்க? ரஹ்மானே நாயனே, நான் ஒரு பிள்ளையை சுமந்திருக்கிறேன், இந்த பிள்ளையை ஒரு ஆலிமாக ஹாஃபிலாக எனக்கு தானாயினே. கேட்டு போட்டு அழுது அழுது துவா கேட்டு வீட்டுக்கு போய் தூங்கிட்டாங்க. அன்று இரவு ஒரு கனவு தெரிகிறது. ஒரு வெள்ளையான ஒரு மனிதர் வருகிறார், தொப்பி அணிந்திருக்கிறார், அழகான முறையில் இருக்கிறார். வந்து அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறார், இன்னல்லாஹ கதிஸ்தஜாப தஅவதகி வவஹப லகி குலாமன் ஸக்கரன் ஆலிமன் வயஐசு கமா ஆஷ அபுகி. பெண்ணே, உனக்கு உன்னுடைய துஆவை அல்லாஹ் கபூலாக்கி விட்டான். மேலும் உனக்கு அல்லாஹ் ஒரு ஆண் குழந்தையை தர இருக்கிறான். அந்த பிள்ளை ஒரு ஆலிமாக பிறக்கும் என்பது மாத்திரமல்ல, உன்னுடைய வாப்பா எத்தனை வருஷம் உலகத்தில் வாழ்ந்தாரோ அத்தனை வருஷம் தான் வாழ்வார். அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எனக்கு இப்ப அறுபத்தி நாலு வயசு, நான் அறுபத்தி நாலு வயதில் இருக்கிறேன், சரியாக நான் எழுபது வருடத்தில் மரணித்தே ஆகுவேன். ஏண்டா எங்க அப்பா எழுபது வருஷம் தான் வாழ்ந்தாரு. அவங்க சொல்றாங்க, கர்ப்பத்தில இருக்கும் போது இன்று வலிமாரிகள் ஏதாவது ஒன்றை சொல்லி உன்னுடைய புள்ள ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று சொன்னா ஆயிரம் கேள்விகளையும் கிண்டல்களையும் செய்வார்கள். இன்னைக்கு நவீன முறைகள்ல எத்தனையோ முறைகள்ல பிள்ளை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று சொல்லக்கூடியத இயந்திரங்கள் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய நேசர்கள் சொல்ல முடியாதா? அல்லாஹ்வுடைய நேசர்கள் மூலமாக சொல்லலாம். அல்லாஹ் அந்த பெண்ணிடத்தில் அனுப்பி கர்ப்பத்தில் இருக்கும் போதே சொல்றாங்க, எப்படி உங்களுக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறக்கும், அதுவும் அந்த பிள்ளை ஆலிமாக வருவார். அதே நேரத்தில் உங்களுடைய வாப்பா எத்தனை வருடம் வாழ்ந்தாரோ, வயசு கமா ஆஷ அபுக்கி, உங்களோட வாப்பா எத்தனை வருடம் வாழ்ந்தாரோ அத்தனை வருடம் வாழ்வார் என்று சொல்கிறார்கள். அல்லாமா அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறுபத்தி நாலு வயதில் இந்த செய்தியை சொல்கிறார்கள். சரியாக எழுபது வருடத்தில் அவர்கள் இறையடி செல்கிறார்கள். முன்தளம் என்ற வரலாற்று செய்தியில் இந்த கிதாபை எழுதுகிறார்கள். அல்லாமா அபுல் வலீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் ஆலிமானதுக்கு காரணம் என்னுடைய தாயார், நான் அறிஞராக இருப்பதற்கு காரணம் என்னுடைய தாயார். காரணம் என்ன? கர்ப்ப காலத்தில் செய்த வேலை. அந்த காலத்தில் என்ன செய்வாங்க தெரியுமா? நம்முடைய மூதாதையர்களிடத்தில் அந்த பழக்கம் இருந்தது. மூட நம்பிக்கை என்று ஒழித்து கட்டப்பட்ட நல்ல விடயங்கள். என்ன தெரிவாங்க செய்வாங்க? நல்லவங்கள்ட்ட போவாங்க, என்னுடைய பிள்ளை.